தம்பி குறிப்பிட்டது போல, துரைமுருகன் குறிப்பிட்டது போல, அம்பேத்கருக்கு முன்பே நம்முடைய தாத்தா எல்லாம் கல்வி அறிவு பெற்றுட்டார். அவருக்கு வட்டமேசை அனைத்து கட்சி மாநாடு வட்டமேசைக்கு கூப்பிடுகிற போது அண்ணல் அம்பேத்கரும் அவரும் சமமாக ரெண்டு பேரும் இந்தியாவிலிருந்து தாழ்த்தப்பட்ட மக்களின் பிரதிநிதிகளாக சென்ற ரெண்டே பேர், ஒருவர் அறிவாச அண்ணல் அம்பேத்கர், இன்னொருடைய நம்ம அருமை தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார். இரண்டு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டு ஆண்டுகளும் நானும் அண்ணல் அம்பேத்கரும் போய் நகமும் சதையும் போல நின்று தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் உயர்வுக்காக அங்கே உழைத்தோம், பேசினோம் என்கிறார். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே அண்ணல் அம்பேத்கர் மட்டும் தனியாக சென்றார் என்று. இரண்டு அரிய பெரும் மேதைகளும் போராடிதான் இன்றைக்கு தனி தொகுதிகள் இதெல்லாம் பெற்றுக் கொடுத்தது, இந்த உரிமையெல்லாம் பெற்றுக் கொடுத்தது அண்ணல் அம்பேத்கரை போற்றுகிறோம். அதே நேரம் நம்முடைய தாத்தாக்கள் பாட்டனாரும் போற்றப்பட வேண்டும் என்பதை மறக்கிறோம். பறையன் என்பது இழி சொல் அல்ல, அது எழுச்சி சொல் என்று காட்டுவதற்காகவே பறையன் என்ற இதழை நடத்தினேன். அவர்தான் நமக்கு கற்பிக்கிறார். எந்த சொல் உன் மீது இழி சொல் என்று சுமத்தப்படுகிறதோ அந்த சொல்லை நீ எழுச்சி சொல்லாக மாற்றாத வரை உனக்கு உயர்வில்லை, விடுதலை இல்லைங்கிற. இந்த வர்ணாசிரம தர்ம கோட்பாடு, பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கிற இந்த கோட்பாடு, இதற்கு மாற்றாக ஒரு கோட்பாட்டை நீ உருவாக்கி கொள்ள வேண்டும். அந்த கோட்பாடு என்ன? அந்த கோட்பாடு தான் நான் பறையன் அல்ல, நான் தேவேந்திரன் அல்ல, நான் தேவர் அல்ல, நான் நாடார் அல்ல, செட்டியார் அல்ல, கவுண்டர் அல்ல, வன்னியர் அல்ல, நான் உடையார் அல்ல, முதலியார் அல்ல, பிள்ளை அல்ல, நான் குறவர் அல்ல, இருளர் அல்ல, என்னென்ன சாதி இருக்கோ இது எதுவும் அல்ல, இது என் அடையாளம் அல்ல. நான் இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவம் இதெல்லாம் நான் ஏற்றிருக்கிற இறை வழிபடுகிற மார்க்கங்கள், சமயங்கள், இவை மாறிக்கொள்ள முடியும். இதெல்லாம் என் அடையாளம் அல்ல. ஆனால் பிறப்பிலிருந்து இறப்பு வரை மாற்ற முடியாத, மாற முடியாத ஒரே அடையாளம் நான் தமிழன் என்பதுதான். நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் சத்யராஜ் அவர்கள் ஒரு விழாவிலே ஒரு நிகழ்விலே பேசுகிறார். தமிழ் தேசியம் என்பதே சாதி ஒழிப்பு தான், ஒத்துக்கொண்டார்.
சாதி ஒழிப்பு தான் தமிழ் தேசியம், தமிழ் தேசியம்தான் தமிழ் தேசியம் என்றால் சாதி ஒழிப்பு தான். அவரே பேசினது இருக்கு. அப்படி என்றால் திராவிடம் என்பது ஒன்றும் புடுங்கல, அதே ஒன்றும் ஒழிக்கல. திராவிடம் என்பதே ஒன்றும். அப்ப திராவிடம் என்னது என்ன பண்ணுது? அது எண்ணெயை ஊற்றி நல்லா எரிய விடும். மேல்மாவுக்குள்ள இந்த நூற்றாண்டுல இவ்வளவு அறிஞர் பெருமக்கள், இவ்வளவு பெரிய ஞானிகள், இவ்வளவு பெரிய தலைவர்கள் உழைத்த நாட்டில் இன்னும் மேல் இந்த மேல் பாதி மங்கலத்தில் கோயிலுக்குள்ள நுழைய முடியல. கேளு, நான் உன்னை காதலிக்கிறேன். அது கேளு. ஆ சமூக நீதி, ஆ முற்போக்கு, ஆ பிற்போக்கு, வாடாடே. அந்த மாற்று கோட்பாடு தான், வேற வழி கிடையாது. இங்க வழியே கிடையாது. இன்னரும் தம்பி தங்கையிலே உங்களிடத்தில் கேட்கிறேன், பறையருக்கு கட்சி இருக்குது, நாடாருக்கு கட்சி இருக்குது, கோணாருக்கு கட்சி இருக்குது, உடையாருக்கு கட்சி இருக்குது, தேவருக்கு கட்சி இருக்குது, தேவேந்திரருக்கு கட்சி இருக்குது, கவுண்டருக்கு கட்சி இருக்குது, வன்னியருக்கு கட்சி இருக்குது, முதலியாருக்கு கட்சி இருக்குது, பிள்ளைக்கு கட்சி இருக்குது. கட்சி இல்லாத சாதி இல்லை, சாதி இல்லை கட்சி எல்லா கட்சிக்கும் இருக்குது, மதத்துக்கு இருக்குது. ஆனா நீ பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற இனத்திற்கு ஒரு கட்சி இருக்கா? ஒரு அரசியல் இருக்கா? ஒரு ஆள் இருக்கானா? இருக்கானா சொல், இருக்கானா? நம்முடைய மூதாதைகள் அயோத்திதாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன், எம் சி ராஜா என்கிற மாசி ராஜா என்ற முன்னோர்களை போற்றுவதற்கு இந்த கட்சியில், இந்த இந்த நாட்டில் இருக்கிற அரசியல் கட்சியில் ஏதாவது செய்யுமா? வீர பெரும்பாட்டன்கள் தீரன் சின்னமலைக்கு எல்லா சாதியும் போய் மாலை போடுமா? எவனாவது மனச்சான்றுள்ள தமிழன் சொல்றான், டேய் ஒரு தமிழன் சொல்றான், சொல்றா. வெள்ளைக்காரனை வாளும் வேலும் வைத்து விரட்டடித்த மறவன் பூலித்தேவனுக்கு எல்லா சாதிக்காரனும் போடுவானாடா? போடுவானா? போட்டிருக்கானா? தமிழ் பேரினத்தின் பெருமை மிக பெண்ணின் குறியீடுறா. மாதர்குலம் போற்றி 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 வணங்க வேண்டிய பெருமாட்டிடா நம்முடைய வீர பெரும்பாட்டி வேலு நாச்சியார் அவர்கள். ஆண் மன்னர்கள் எல்லாம் தோற்றாண்டா நம் இனத்தின் வரலாற்றிலே. பூலித்தேவன், மருதுபாண்டி, அழகு முத்துக்கோன், தீரன் சின்னமலை, நம் பாட்டனெல்லாம் போரிட்டு மாண்டார்கள். ஆனால் களத்திலே போரிட்டு வென்ற ஒரே மரத்தி நம் பாட்டி வேலுநாச்சியார் மட்டும்தான். இந்தியா இந்திய இந்திய போராட்ட வரலாற்றிலே இந்த பெருநிலத்திலே துணை கண்டத்திலே ஒரே ஒரு பெண்மகள் தான்டா, எல்லாரும் தோற்றாங்க.
அவளுக்கு எல்லாரும் மாலை போட்டு பார்த்திருக்கியாடா? அவளுக்கு சிவகங்கையில் அரண்மனைக்கிட்ட மரப்பா சிதண்டி பொம்மை இருக்கு, அதை வேற எங்கேயாவது சிலை பார்த்திருக்கியா? பார்த்திருக்கியா? பூலித்தேவனுக்கு நெற்கட்டும் சேவலை விட வேற எங்கேயா இடம் பார்த்திருக்கியாடா நீ? பார்த்திருக்கியா? வேற யாருக்கு சொல்லு? பெருந்தலைவர் காமராஜர் உன் தாத்தனுக்கு எல்லாரும் மாலை போடுவாங்கடா. தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க நாட்டின் விடுதலைக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறையில் இருந்த நம் பாட் தாத்தனுங்களுக்கு போடுவானடா. செக்கை இழுத்த பரவன் ஒருத்தன்டா நம்ம பாட்டன். பணக்காரன்டா, பிறப்பால் பணக்காரன், சொத்தம் மட்டும் வித்து நாட்டு விடுதலைக்கு செலவு பண்ண நம்முடைய பாட்டன் வாவு சிதம்பரனாருக்கு எல்லா சாதிக்காரன் மாலை போட்டு வணங்கி பாத்திருக்காடா? பாத்திருக்கியா? பாத்திருக்கியா நீ? பாத்திருக்கியா? போவியா? ஆனால் அம்பேத்கர் வச்சுக்க அறிவாசான் எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கியா? நம்முடைய பாட்டனார் தாத்தாக்கள் எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கியா? பாத்திருக்கியா நீ? பெரும்பிடுகு முத்தரையன் நமக்கு ஒரு பாட்டன் இருக்காடா, சுவரன் மாறன் நம்முடைய பாட்டன். எல்லாரும் மாலை போட்டு வணங்கி பார்த்திருக்கியாடா? இல்லடா. அதான்டா இங்க இருக்கிற அரசியல். பெரும்பிடுகா முத்தரையில ரெண்டு பேரும் போய் மாலை போட விடுவான்டா. தீரன் சின்னமலையா கவுண்டர்ல ரெண்டு பேரும் போடு. முத்துராமலிங்க தேவரா இங்கே அந்த மருது பாண்டியா அது கண்டுக்கிறது இல்லை. வேலுநாச்சியாரா சுத்தமாக இல்லை. காமராஜரா நாடாரில் நாலு பேர் போவான்டா, அதுவும் போனால் போவான் இல்லை. இது யாருடைய வேலை? திராவிடம். ஆனால் போற்றுதற்கும் வணக்கத்திற்கும் உரிய நம் இன முன்னோர்கள் எல்லாரையும் மாலையிட்டு வணங்குகிற ஒரே மகன் நான் ஒருத்தன் தான்டா இந்த நாட்டில் இருக்கு. அவனவன் அவனவன் சாதி மதத்துக்கு நிற்கிறான். நான் பிறந்த பெருமை மிக்க தமிழன் என்கிற தேசிய இனத்திற்கு நிற்கிறோம்டா நாங்கள். நாங்கள் தமிழர்கள் என்ற திமிரு. நாய் பேய் நரியெல்லாம் நாட்டாளும் போது மானமும் வீரமும் கொண்ட புலி ஆளாதாடா இந்த நாட்டை? புலி ஆளாதா இந்த நாட்டை? புலி ஆளாதா? நடக்குது இருபத்தாறுல எங்கள் வேட்டை. நீ காசு வாங்காம போடு ஓட்ட.